2020இல் வெளியிடப்பட்ட NEP 2020 தேசிய கல்வி 2020 என்பது உலகத்தில் ஹையஸ்ட் இன்இக்வாலிட்டி இந்தியாவில் நிலவுகிறது. இந்த சிக்கல்கள் எல்லாம் ஏதோ அவர்களுடைய சிக்கல் நினைக்கிறாங்க. அன்பு நண்பர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் கருணானந்தன் அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்நேசன் அவர்களே, மிக சிறப்பாக உண்மையை மட்டுமே எழுதி கொண்டிருக்கக்கூடிய அறம் பத்திரிகையின் ஆசிரியர் திரு சாவித்ரி கண்ணன் அவர்களே, மூத்த ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாகி முனைவர் மாயவன் அவர்களே, திரு ராமகேசவன் அவர்களே, கெஸ்ட் லெக்சரர்ஸ் அவர்களுடைய சிக்கல்களை பேச வந்திருக்கக்கூடிய முனைவர் சின்னகிருஷ்ணன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றியுரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி மேடம் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கும் அன்பிற்கினிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பினை தெரிவித்துக் கொண்டு எனது உரையினை துவக்குகின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தேசிய கல்விக் கொள்கை குறித்து பல முறை நாம் பேசியிருக்கின்றோம். அதனுடைய சிக்கல்கள் குறித்தும் பல முறை பேசியிருக்கின்றோம். இந்த சிக்கல்களையும் அதனுடைய தன்மைகளையும் நாம் எதற்காக பேசுகின்றோம் என்றால், இந்த சிக்கல்களிலிருந்து எவ்வாறு விடுபடுவது, இதிலிருந்து நாம் இதை எவ்வாறு நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம், இதை எதிர்கொள்வதற்கான வழி என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் நாம் இதை மீண்டும் மீண்டும் பேசுகின்றோம். சில NEP 2020 என்று அழைக்கக்கூடிய இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 அடிப்படை சிக்கல்களை ஒரு சிறிதாக நாம் பார்த்துவிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேனோ அதை உங்களிடம் நான் கூறுகின்றேன். நண்பர்களே, 2020இல் வெளியிடப்பட்ட NEP 2020 தேசிய கல்வி 2020 என்பது ஒரு தனித்த கொள்கையாக நாம் பார்க்க முடியாது. தனித்த கொள்கையாக பார்க்க முடியாது. அதை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த நேரத்தில் இருந்த சர்வதேச சூழல், அப்பொழுது இருந்த தேசிய சூழல், இந்த சர்வதேச சூழலின் பின்னணியில், தேச சூழலின் பின்னணியில் எதற்காக இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 கொண்டு வரப்பட்டிருக்கிறது? நீங்கள் கவனமாக பார்த்தீர்கள் என்றால், கடந்த 10 ஆண்டுகளாக, இல்லை என்றால் 15 ஆண்டுகளாக உலகம் முழுக்கவே அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய தேசம் அனைத்திலுமே வலதுசாரிகள் ஆட்சியை கைப்பற்றி இருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எங்கு பார்த்தாலும் வலதுசாரிகள் ஆட்சியை அமைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த பூ உலகமும் ஒரு அமைதியற்ற நிலையில் இருக்கிறது. ஒட்டுமொத்த பூ உலகமும் ஒரு சொடக்கிடும் நேரத்திற்குள் போர் மூண்டு விடுகிறது. இத்தகைய ஒரு சிக்கலான சூழல் கடந்த 15-20 ஆண்டு, பல உதாரணங்களை சொல்ல முடியும். நீங்கள் எல்லாம் கற்றறிந்தவர்கள் என்பதால் நான் அதை கூறவில்லை. பல உதாரணங்களை, சான்றுகளை சொல்ல முடியும். இத்தகைய யுத்த மேகங்கள் இருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவும் அதற்கு விதிவிலக்கல்ல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1986இலிருந்து ஒரு குறிப்பிட்ட விதமான கல்விக் கொள்கையை அது கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. 1986இலிருந்து. ஏனென்றால் முதல் முறையாக 1986இல் அன்றைய புதிய கல்விக் கொள்கை என்று அழைக்கப்பட்ட கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை விஷயம் என்னவென்றால், கல்வியை வணிகமயமாக்கலாம், தனியார் மயமாக்கலாம். அது வரைக்கும் அது கிடையாது. 1986இல் தான் முதலாவதாக கல்வி தனியார் மயமாக்கப்படுவதை சட்டமாக்குகின்றது. பின்பு அது 92இல் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த 92ற்கு பிறகு இன்று GL என்று அழைக்கக்கூடிய கெஸ்ட் லெக்சரர்ஸ் அவங்கெல்லாம் துன்பத்தில் உழல்கிறார்களே, அதற்கு அடிப்படை காரணமாக விளங்கக்கூடிய பிர்லா அம்பானி கமிட்டி அதனுடைய ரிப்போர்ட் வெளியாகிறது. அந்த ரிப்போர்ட்டை, அது ஃப்ரேம் ஒர்க், அந்த ஃப்ரேம் ஒர்க்கை வாசித்தவர்களுக்கு மிக தெளிவாக என்ன தெரியும் என்றால், அதனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் மிக மிக எளிமையானவை. என்னவென்றால், உயர்கல்வியிலிருந்து அரசு விலக வேண்டும். கல்லூரி படிப்பு, உயர்கல்வியிலிருந்து அரசினுடைய பொறுப்பிலிருந்து அரசு விலகிவிட வேண்டும். பள்ளி கல்வி மட்டுமே அரசு பார்க்க வேண்டும். உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் யார் பயில்கிறார்களோ அவர்களிடமிருந்து ஏதோ ஒரு வழியில் அதற்கான நிதியை நாம் வசூல் செய்ய வேண்டும். அதனுடைய ஒட்டுமொத்த தன்மை இதுதான்.
இதுதான் பிர்லா அம்பானி கமிஷன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பல நேரத்துல நெட்ல கூட அது கிடைக்காது. அந்த விதமாக அது என்ன செய்யப்பட்டுச்சு, இருட்டடிப்பு செய்யப்பட்டுச்சு. இதற்கு பிறகு 2005 என்னுடைய ஞாபகம் சரி என்றால் யஷ்பால் கமிட்டி. யஷ்பால் கமிட்டி. இந்த யஷ்பால் கமிட்டியில் என்ன செய்தாங்கன்னா, எப்படி வந்து ஒட்டுமொத்த கல்வியை உயர்கல்வியையும் முழுக்க முழுக்க லாபகரமாக நடத்துவது. 2005 யஷ்பால் கமிட்டியில 2005 நேஷனல் நாலேஜ் கமிஷன் அவர் கூறினார் இல்லையா, சாம் பெட்ரோடா அவர்களுடைய தலைமையில் அடுத்த கட்டத்திற்கு வந்தார்கள். 2009 யஷ்பால் கமிட்டி. இந்த விதமாக ஒட்டுமொத்த யஷ்பால் கமிட்டியிலே நீங்கள் பார்த்தால் என்ன தெரியும் என்றால், நான் அந்த விஷயத்துக்கு வருகின்றேன். NEP 2020 நீங்க பார்க்கக்கூடிய ஏராளமான கூறுகளை யஷ்பால் கமிட்டியில் நீங்க பார்க்க முடியும். ஏராளமான கூறுகள், என்ன வேறுபாடு என்பதை நான் கூறுகிறேன். இந்த இப்பொழுது உலக சூழல் இப்படி இருக்கிறது, இந்தியாவிலும் பிற்போக்கு சக்திகள் வலிமையாகிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மற்றொரு ஒரு நுட்பமான உண்மையை நான் உங்களிடம் விளக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னவென்றால், 1947 சுதந்திரம் பெற்ற காலகட்டத்தில் செல்வந்தர்களுடைய நிலையும் எளியவர்களுடைய நிலைக்கும் இவ்வளவு வேறுபாடு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். 1980 வருகின்ற போது இது குறைந்து கொண்டே வருகிறது. 86இல் இந்த கல்விக் கொள்கை வருகிறது. 86இலிருந்து இன்று வரைக்கும் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள இடைவெளி அதிகரித்து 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 இப்பொழுது ஹையஸ்ட் இன்இக்வாலிட்டி, உலகத்தில் ஹையஸ்ட் இன்இக்வாலிட்டி இந்தியாவில் வருகிறது. ஹையஸ்ட் இன்இக்வாலிட்டி நான் என்ன கூறுகிறேன் என்றால், ஏறத்தாழ 50% மக்கள், 50% அடல் உழைக்கும் மக்கள், சாதாரணமாக சொல்ல 70 கோடி மக்கள் வெறுமனே 4500 ரூபாய் கூட மாதத்திற்கு, ஒரு மாதத்திற்கு 4500 ரூபாய் கூட சம்பாதிக்க ஊதியமாக பெறக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ஒரு மாதத்திற்கு 4500 ரூபாய். இது வந்து நான் 50% சொல்றேன். கடைசி 10-15% பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர் பாப்பர்ஸ். பாப்பர்ஸ்னா ஒன்றுமே இல்லாதவர்கள் 14-15 கோடி பேர். இப்படி அதே நேரத்தில் அந்த மிகப்பெரிய செல்வந்தர்களுடைய மூலதனம் என்பது கற்பனைக்கு அப்பால், அதாவது 11 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி. நீங்கள் இதை பொருத்தினால் தெரியும். இப்பொழுது அதனுடைய உச்சகட்டத்தில் இருக்கிறது. எனவே இத்தகைய மக்கள் தங்களுடைய கண்களை திறந்தால் என்ன ஆகும்? ஏனென்றால் மனித மூளை சிந்திக்கக்கூடியது. எண்ணற்ற மக்கள், மிகப்பெரிய கற்பனைக்கு அப்பாற்பட்ட பொருளாதார இடைவெளி இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் இந்த மக்கள் சிந்திக்க ஆரம்பித்தால் அதனுடைய விளைவு எத்தகையதாக இருக்கும், அதை எவ்வாறு எதிர்கொள்ள முடியும்? எனவே இத்தகைய மக்களை சிந்திக்க இயலாதவாறு இருக்குமாறு ஒரு கல்விக் கொள்கை உருவாக்கப்படுகிறது. அந்த கல்விக் கொள்கையானது பழைய கல்விக் கொள்கை அனைத்தையும் இன்டகிரேட் செய்யப்பட்டது. 86இலிருந்து 2009 வரை இருந்த அனைத்து கல்வி கொள்கைகளும் இன்டகிரேட் செய்யப்பட்டு, அந்த இன்டகிரேஷன் எப்படி இருக்கிறது என்றால் ஒட்டுமொத்தமாக சென்ட்ரலைசேஷன், ஒட்டுமொத்த கல்வியையும் மத்தியப்படுத்துதல். சிந்திக்கக்கூடிய மாணவர்கள் யாரும் ஒன்றிய அரசினுடைய பார்வையிலிருந்து அங்குலம் கூட என்ன செய்ய முடியாது, நகர முடியாது. அப்படிப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சென்ட்ரலிசம் கொண்டு வர முற்படுகிறது. இரண்டாவது, இதுவரையும் இல்லாத வகையில் இதற்கான தத்துவ கோட்பாட்டினை உருவாக்குகிறது. ஒரு பிலாசபி, ஒரு ஐடியாலஜி, ஐடியாலஜிக்கல் சென்ட்ரலிசம். எனவே நீங்கள் NEP 2020 கவனமாக வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் இரு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று, அது விரும்புகின்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த மனிதர்களும் சிந்திக்க வேண்டும், உண்மையை தேடக்கூடாது. இரண்டாவது, அதற்கேற்றபடி அந்த கொள்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஆர்கனைசேஷனலாக, அட்மினிஸ்ட்ரேஷனலாக, பியூரோகிராட்டிக் வகையில் அவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். இந்த இரு கூறுகளும் இருக்கின்றன. எனவே நீங்க பாத்தீங்கன்னா 2020ற்கு பிறகு வந்த டாக்குமெண்ட்டுக்கு அப்புறம் அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் அரசு என்ன செஞ்சிருக்கு, வெளியிட்டிருக்கு. நான் ஒண்ணுன்னா சொல்றேன், உங்களால் புரிந்து கொள்ள முடியும். முதலாவதாக முதல்ல வெளியே வந்தது National Higher Education Qualification Framework. உயர்கல்வியை வந்து எப்படி இருக்கணும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் நிறைய பெரிய பேராசிரியர்கள் இருக்கீங்க. உயர்கல்விங்கிறது அந்தந்த கல்லூரியும் அந்தந்த பல்கலைக்கழகம் தீர்மானிக்கும். ஆனா ஒரு framework, National Higher Education Qualification Framework கொண்டு வந்து, அடுத்ததாக 2022இல் National Qualification Framework for Foundational Stage. இது யாருக்கு? 3 வயதிலிருந்து 8 வயது குழந்தைகளுக்கு. இதற்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க், 400 பக்க ஃப்ரேம் ஒர்க். நீங்க நினைத்து பாருங்க, 400 பக்கம். அதனுடைய பெடகாஜி இதையெல்லாம் வாய்ப்பு இருந்தால் புரியும். ஆனா ஃப்ரேம் ஒர்க், இந்த ஃப்ரேம் ஒர்க் எதுக்கு ஒன்றிய அரசு கொண்டு வருது? எதுக்காக 400 பக்கம் எழுதணும்? அடுத்ததாக 8 வயதிலிருந்து 18 வயது குழந்தைகளுக்காக National Curriculum Framework for School Education.
இப்ப என்ன தவறாயிருது? பிறந்த குழந்தைகள், அந்த விஷயம் நான் சொல்லல, பிறந்த குழந்தைகளுக்கு கரிக்குலம் வேணும்னு சொல்லுது. பிறந்த குழந்தைகளுக்கு என்சிஆர்டி என்ன எழுதணும்? கரிக்குலம் எழுதணும். அது யார் தான் தீர்மானிக்கணும்? என்சிஆர்டி தான் தீர்மானிக்கணும். அது மாதிரி 12ஆம் வகுப்புல இருந்து யாரு கல்லூரிக்கு போகணும், அதையும் அவங்க தான் தீர்மானிப்பாங்க. அது என்டிஏ. நம்ம இப்ப நீட் நம்ம சொல்றோம், நீட் மட்டும் அல்ல, பள்ளி கல்வியிலிருந்து கல்லூரி கல்விக்கு போகணும்னாவே யார் வைக்கக்கூடிய தேர்வை தான் பாஸ் பண்ணணும்? இவர் வைக்கக்கூடிய தேர்வை தான் பாஸ் பண்ணணும். உயர்கல்விக்கு போயிட்டாங்க. உயர்கல்விக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. அந்த ஃப்ரேம் ஒர்க்கை நிறைவேற்றுறதுக்கு ஒற்றை அமைப்பு ஹெக்கி இல்லாட்டி HECA, Higher Education Commission of India. உயர் படிப்புக்கு போயிட்டாங்க. அப்புறம் ஆய்வு செய்யணும். ஆய்வுக்கு ஒற்றை அமைப்பு அனுசந்தான் நேஷனல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன். இது போன்று பிறந்த குழந்தையிலிருந்து இறுதி வரைக்கும் தன்னுடைய ஒன்றிய அரசினுடைய சிந்தனை என்னவோ அந்த சிந்தனைக்கு ஏற்றவாறும் அவர்கள் எதை சட்டமாக கொண்டு வருகிறார்களோ அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய வகையிலும் மாணவர்களை உருவாக்க நினைக்கிறார்கள். ஏனென்றால் அப்படி இருந்தால்தான் இத்தகைய பொருளாதார கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஏற்றத்தாழ்வுகளை குறித்து யாரும் சிந்திக்காமல் இருப்பார்கள். இப்பொழுது ஆசிரியர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை நம்ம பார்க்கிறோம். Part time lecturers, part time school teachers அவங்க போராட்டத்தில் இருக்காங்க. பகுதிநேர ஆசிரியர்கள், ஜிஎல் கெஸ்ட் லெக்சரர்ஸ் அவங்க போராட்டத்தில் இருக்காங்க. ஜாக்டோ ஜியோ நேற்று நீங்க பார்த்திருப்போம், எல்லா இடத்துலையும் போராட்டத்தில் இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாரும் பொதுவாக போராட்டத்துல எப்படி என்ன என்ன நினைவுல இருக்காங்கன்னா, இந்த சிக்கல்கள் எல்லாம் ஏதோ அவர்களுடைய சிக்கல் நினைக்கிறாங்க. ஒரு கெஸ்ட் லெக்சரர் எடுத்துக்கிட்டா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சிக்கல் ஏதோ அவருடைய சிக்கல் நினைக்கிறாரு. அவருடைய சிக்கல் அல்ல, இது கல்வியினுடைய சிக்கல், கல்வி கொள்கையால் விளைந்த கல்வி சூழலால் உருவாகிய சிக்கல், மிக பெரும் சிக்கல். அவர்கள் நினைப்பதை விட பெரிய சிக்கல். உதாரணத்துக்காக ஒரு சில சான்று கொடுத்து நான் என்னோட உரையை முடிக்கிறேன். சான்று என்ன நம்மளால புரிந்து கொள்ள முடியுதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 30 வருடத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பிரைவேட் காலேஜே கிடையாது. பிரைவேட் காலேஜ் எல்லாமே கவர்மெண்ட் காலேஜ் இல்லாட்டி கவர்மெண்ட் எய்டட் காலேஜ். ஆனா இன்றைக்கு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 170 கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்கு, ஒரு 200 கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் இருக்கு. பிரைவேட் காலேஜ் எவ்வளவு இருக்கும் நீங்க யோசிக்க முடியுமா? 1200 பிரைவேட் காலேஜ் இருக்கு. 1200 பிரைவேட் காலேஜ். இதனுடைய பொருள் என்னன்னா, கவர்மெண்ட் காலேஜையும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜையும் அது இருந்தாலும் ஒன்றுதான், இல்லை என்றாலும் ஒன்றுதான். இதுதான் கல்வியுடைய சிக்கல். இதுலயும் நான் சொல்றேன், இதுல கல்லூரிகள்ல எத்தனை பேராசிரியர்கள் பணியாற்றாங்க அப்படிங்கிற டேட்டா பார்த்தா முதல் விஷயம் அந்த டேட்டாவே இல்லை. அதாவது நான் என்ன தேட விரும்புறேன்னா, சாங்ஷன் போஸ்ட் எத்தனை, 170 கல்லூரி இருக்கு. ஒரு கல்லூரின்னு எடுத்துக்கிட்டா தமிழ், ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், கணிதம், உயிரியல், பொருளாதாரம், சரித்திரம் இப்படின்னு ஒரு 10 இருக்கும். ஸோ 10 ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட், ஒன்றுலேயும் 10 ஆசிரியர்கள், 100 ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா? அப்ப 170னா ஏறத்தாழ 17,000 ஆசிரியர்கள் இருப்பாங்கன்னு நம்ம உத்தேசமா வச்சுக்கலாம்.
Sanction post. எத்தனை பேர் முறையான பேராசிரியர்கள் இருப்பாங்கன்னு உங்களால யூகிக்க முடியுதா நண்பர்களே? வெறுமனே 2500 பேர் இருக்காங்க. வெறுமனே 2500 பேர் தான். வெறும் 2500 பேர். அப்ப என்னன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கல்வியிலையும் வெறுமனே 2500 பேராசிரியர்களை வச்சிருக்காங்க. மற்ற எல்லாருமே யாருதான்? கெஸ்ட் லெக்சரர்ஸ் தான். மற்ற எல்லாருமே 2500 பேராசிரியர்கள் வந்து எப்படி தமிழ்நாட்டு உள்ள அவ்வளவு மாணவர்களோட கல்வியை எப்படி பார்த்துக்குவாங்க? எப்படி முடியும்? எவ்வளவு ஆய்வுகள் தேவைப்படுது? எத்தனை துறைகள்ல தேவைப்படுது? ஒவ்வொரு மாணவர் எவ்வளவு சிந்திப்பாங்க? இது போன்று எண்ணற்ற உதாரணங்கள் என்னால சொல்ல முடியும். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்றேன். FLN ஒரு திட்டம். இது யாருடைய திட்டம்? கேட் அண்ட் மெலிண்டா ஃபவுண்டேஷனுடைய திட்டம். FLN foundation literacy numeracy. இதை வந்து சென்ட்ரல் ஸ்கொயர் ஃபவுண்டேஷன் உலகம் ஃபுல்லா என்ன செய்யுது? புஷ் பண்ணுது கேட்டுடைய திட்டத்தை. தமிழகத்தில் இது என்ன செய்யப்படுது? FLNங்கிற பேர்ல இல்லாம எண்ணும் எழுத்துங்கிற பேர்ல என்ன செய்யப்படுது? திணிக்கப்படுது. நீங்க எல்லாருமே கற்றறிந்தவர்கள், நம்ம எல்லாருக்குமே தெரியும் எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகம் தெரியாம நம்ம யாரும் இல்லை. ஆனா யாராவது எண்ணையும் எழுத்தையும் மட்டும் படிச்சுக்கிட்டு இருப்போமா? படிப்போமா? ஒரு பாடத்திட்டம் வேண்டாமா? பாடத்திட்டத்தினுடைய பல நுட்பமான அம்சங்களை படிக்கும் பொழுது எண்ணும் எழுத்தும் நம்ம கண்ணுக்கு புரியும், எண்ணும் எழுத்தும் புரியும். ஆனா ஒரு கரிக்குலம், ஒரு பெடகாஜி, ஒரு கற்றல் முறையில செய்யணும். இதுல மிக மிக நுட்பமா கவனிச்சு பாருங்களேன். இந்த FLN திட்டத்தை NEP 2020 தீவிரமா ஆதரிக்குது. தமிழகத்துல NEP 2020 தீவிரமா எதிர்க்கிறதா சொல்றாங்க. ஆனா 1ஆம் வகுப்புல இருந்து 3ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய ஆசிரியர்களை கேட்டு பாருங்க, 24 FLN தான் பார்ப்பாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் FLN வந்து ஃபவுண்டேஷன் லிட்ரேசி நியூமரசி வந்து ஆசிய நாடுகளுக்கு, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு, லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு மட்டும், ஏன் ஐரோப்பிய நாடுகளுக்கு இல்ல? ஏன் கனடாவுக்கு இல்ல? ஏன் யூஎஸ்ஏக்கு இல்ல? அப்ப என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்குன்னா, NEP 2020 சொல்லக்கூடிய அந்த கொள்கையில இருக்கக்கூடிய ஏராளமான கொள்கைகள் வெவ்வேறு பெயர்களை, நேரம் குறைவா இருக்கிறதுனால நான் கடந்து போறேன். இன்னும் நான் வொகேஷனலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன் குறித்து நான் பேசணும். நேரம் குறைவா இருக்கிறதுனால என்ன நிறுத்திடுவாங்கன்னா என்ன செய்யறேன், நான் வந்து நிறுத்துறேன். எண்ணற்ற விஷயங்களை தமிழக அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கு. நான் உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் நான் என்ன சொல்றேன்னா, இதை எதிர்கொள்ளணும்னா அவங்க பெரிய சக்தியா இருக்காங்க, நம்ம ரொம்ப சின்னதா இருக்கும், உண்மைதான். ஆனா நமக்கு தேவை ஒரு கல்விக்கான இயக்கம். இயக்கம் நம்மளை என்ன செய்ய வலிமைப்படுத்தும். சின்னதா ஆரம்பிக்கக்கூடிய இயக்கம் அதனுடைய பயணம் சரியா இருந்தா, நம்மளுடைய திட்டமிடல் சரியா இருந்தா, நம்ம ஒரு மாற்று கல்வி இயக்கத்தை உருவாக்கக்கூடிய போக்குல நம்ம அந்த கல்வி சரியில்லைன்னு சொல்றோம். ஆனா கல்வி எப்படி இருக்கணும்ன்றதை நம்ம சொல்லணும், கல்வி எப்படி கற்பிக்கப்படணும்ன்றதை நம்ம சொல்லணும். ஏராளமான ஸ்காலர்ஸ், ஏராளமான கற்றறிந்தவர்கள், ஏராளமான நல்ல மனிதர்கள் நம்ம ஒன்றிணைந்து மாற்று கல்வி இயக்கத்தை நம்ம துவங்கினா மட்டும்தான் இந்த சிக்கலை நம்ம என்ன செய்ய முடியும், எதிர்கொள்ளக்கூடிய வலிமை மிகுந்த அமைப்பாக நம்ம என்ன செய்ய முடியும்? மாற முடியும். அந்த திசையில நம்ம அனைவரும் ஒன்றிணைந்து இயங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.